ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோவோட நான் வந்திருக்கேன். நம்ம மாடி தோட்டத்தில் இன்னைக்கு ஒரு தரமான அறுவடை நீங்களே பார்க்க போறீங்க. பாருங்க, வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு கத்திரிக்காய், சின்ன கத்திரிக்காய் செடியில் கொத்து கொத்தா கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்குல்ல? கத்திரிக்காய் கட் பண்ண தான் வந்தேன். இதை பார்த்துட்டு கட் பண்ணவே இல்லை. சமையலுக்கு அழகாக இருக்குன்னு விட்டுட்டே வந்துட்டேன். மனசே வரல கட் பண்ணுறதுக்கு. எனக்கே ரொம்ப பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன், பறிக்கவே இல்லை. நாளைக்கு பறிச்சுக்கலான்னு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு என் வீடியோ கமெண்ட் பண்ணுங்க.